வணக்கம். சினிமாவில் மேஜிக் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நம்ம வாழ்க்கையிலையும் மேஜிக் அது மாதிரி நடக்கும். நம்ம தான் அதை உணர்றதில்லை, உணர்றதுக்கு உண்டான புரிதலோ தெளிதலோ நமக்கு இருக்கிறது இல்லை. சினிமாவில் சில மேஜிக் நடக்கும். காமெடி நடிகையா உச்சம் தொட்டு பல படங்கள்ல சிவாஜி சார் கூட நடிச்சிட்டு இருந்த நாகேஷ்க்கு ஜோடியாவோ அல்லது மற்ற நடிகர்களுக்கு ஜோடியாவோ நடிச்சிட்டு இருந்த மனோரமா ஒரு கட்டத்துல சிவாஜிக்கு ஜோடியாவோ ஒரு படத்துல நடிச்சாங்க. இதை நம்ம பார்த்துருக்குறோம். இதே போல பல உதாரணம், இது ஒரு சின்ன உதாரணம், இதுவே போதுமானது. ஏன்னா பொம்பளை சிவாஜின்னு கொண்டாடப்பட்டவர் மனோரமாச்சி. இது ஒரு உதாரணம். இது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இப்போ வடிவுக்கரசி அம்மாவை பத்தி இந்த வீடியோவில் பேசணும்னு நினைக்கிறேன். வடிவுக்கரசி அம்மான்றவங்க அவங்களுடைய பெரியப்பா வந்து தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த சிவாஜி அவர்களை ரசித்து ரசித்து இயக்கிய ஏபி நாகராஜன் அவர்கள் வந்து வடிவுக்கரசி அம்மாவுடைய பெரியப்பாங்கிறது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் வடிவுக்கரசி அம்மா. ஆனால் சினிமாவையே ஷூட்டிங்கையே பார்க்காதவர், சினிமாவுக்கே கூட்டிட்டு போகாதவங்க குடும்பத்துல தான் அப்படி ஒரு கட்டுக்கோப்பான குடும்பமாக தான் இருந்தது. வடிவுக்கரசி அம்மா அப்பா கூட சினிமா தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பத்தையும் சினிமாவையும் அப்படி இரண்டு விதமாக பிரிச்சு ஒரு கோடு போட்டு தான் அவர் ஒரு நெறிமுறையோட வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனா தெரிந்தோ தெரியாமலோ காலம் வடிவுக்கரசி அம்மாவை சினிமா உலகுள்ளார கொண்டு வந்து விட்டது. ஆரம்ப காலத்துல ஒரு குழந்தைகள் பள்ளியில டீச்சராகவும் தூர்தர்ஷன்ல மழலையர்களுக்கான கண்மணி பூங்கா மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்த வடிவுக்கரசி அம்மா, கன்னிமாரா ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்த வடிவுக்கரசி அம்மா ஒரு கட்டத்துல அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு வாய்ப்பு கேட்கிற அந்த தருணத்துல பாரதி ராஜா சார் அவர்கள் அவங்களுடைய ஒரு ஸ்டைலிஷான ஒரு அலட்சியமான அந்த பார்வையையும் அந்த லுக்கையும் கண்டுபிடிச்சு சிகப்பு ரோஜாக்கள்ங்கிற படத்துல சித்ரா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல வடிவுக்கரசி அம்மாவை நடிக்க வச்சார். 1978ன்னு நினைக்கிறேன். சிகப்பு ரோஜாக்கள்ல கிட்டத்தட்ட அந்த சிகப்பு ரோஜாக்கள் படத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கேரக்டர் 5 கேரக்டர் தான் மொத்த படமே, அவ்வளவுதான். அதுல ஒரு 4 சீன் தான் வடிவுக்கரசி அம்மா. ஆனா அந்த வடிவுக்கரசி அம்மாவுடைய அந்த கதாபாத்திரம் இன்னைக்கும் நம்ம மனசுல நிற்கும். அந்த சித்ரா அப்படிங்கிற கதாபாத்திரமாகவே அவங்க ஸ்டைலிஷா பண்ணியிருப்பாங்க. கமல் அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதே கமல் ஒரு மிகப்பெரிய ஹீரோ, தமிழ்லையும் மலையாளத்திலையும் ஒரு பிரமாதமான ஹீரோன்னு பேர் எடுத்து கால் ஷீட்டு பயங்கர பிஸியோட இருக்கிற ஒரு நடிகர் கமல். கமல் அப்போ பாரதி ராஜாட்ட சொல்லியிருக்கார், இவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகையாக வரப்போறாங்க அப்படின்னு வடிவுக்கரசி அம்மாவுடைய ஃபர்ஸ்ட் சீன் நடிச்சப்பவே சொல்லிட்டேன். ஆனால் இதெல்லாம் வடிவுக்கரசி அம்மாவுக்கு பின்னாளில் தான் தெரிய வரும். அதற்கு பிறகு அவங்க வந்து பாக்யராஜ் சார் கதை வசனத்தில் பிவி பாலகுரு சாருடைய டைரக்ஷன்ல எஸ் ஏ ராஜகண்ணு டைரக்ஷன் தயாரிப்புல கன்னி பருவத்திலேங்கிற படத்துல நாயகியா நடிக்கிறாங்க. வரிசையா படங்கள் நடிக்கிறாங்க. ஏன் நம்ம ஏஎல் ராகவன் சார் தயாரித்த படத்திலேயே எம் என் ராஜம் ஏஎல் ராகவன் அவங்க தயாரித்த அந்த படத்துல கூட அவங்க தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. இது மாதிரி பல படங்கள் அவங்க ஹீரோயினா நடித்த படங்களும் முக்கியமான கேரக்டரில் நடித்த படங்களும், ஏன் வான்மதி மாதிரியான படங்கள்ல வில்லத்தனமான ஒரு அம்மாவா நடித்த கதாபாத்திரங்களும்னு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சரி அதை பொளந்து கட்டி விடக்கூடிய மகா அசுர ராட்சசி தான் வடிவுக்கரசி அம்மா. அவங்கள வந்து பாரதி ராஜா சார் வந்து அதுக்கப்புறம் முதல் மரியாதை பண்ணும்போதும் சரி, அதை அந்த அந்த படத்துல நடிக்கும்போது KR Vijaya மாதிரி நம்ம சிவாஜி சாருக்கு ஒரு அட்டகாசமான ஜோடியா வரப்போறோம்னு நினைச்சாங்க. அதே போல கிழக்கு சீமையிலே படத்துலையும் இவங்களை நடிக்க கூப்பிட்டப்பவும் சில பல காரணங்களால கோச்சிட்டு அவங்க வந்துட்டாங்க. பாரதி ராஜா மேல கோச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. நான் அவங்கள்ட்ட சான்ஸ் கேட்டேன், ஏன் அது மாதிரிலாம் பண்றீங்க, என்ன என்ன இப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அருணாச்சலம், ரஜினியோடைய அருணாச்சலம் படம் நமக்கு நினைவுக்கு வரும்போது கண்டிப்பா அந்த கூன் விழுந்த அந்த பாட்டி கதாபாத்திரத்துல குரூரமான பார்வையோட அந்த அதட்டுகிற குரலோட நடித்த வடிவுக்கரசி அம்மாவை நம்ம மறக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் அந்த படத்துல ரஜினியை திட்டி பேசுற காரணத்துக்காகவே இவங்க போன ட்ரெயினை வந்து நிப்பாட்டிட்டாங்க. திண்டுக்கல் ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் கிளம்பவே இல்லை. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாதான் கிளம்புவோம், வண்டி கிளம்புவோம் அப்படின்ட்டுலாம் சொன்ன பிற்பாடு வேற வழியே இல்லாமையோ இந்த டைரக்டர் சொன்னதை நான் செஞ்சேன் அப்படி இப்படின்னு வடிவுக்கரசி அம்மா சொன்னதையெல்லாம் கதை கதை அந்த வாழ்ந்த அந்த வாழ்க்கையெல்லாம் கதை கதையாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ஒரு மிகச்சிறந்த வீடியோவா இன்னைக்கும் யூடியூப்ல அது இருக்கு. எல்லாரும் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு எனக்கே அது வரும், யாராவது ஒருத்தங்க அதை அனுப்பிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு குரூப்ல இருந்து யாரோ ஒருத்தங்க எனக்கு அனுப்புவாங்க. அந்த வீடியோக்காரன் நான் தான் எடுத்தது, நான் தாங்கிறதே தெரியாம. அந்த அளவுக்கு தமிழ் சினிமா உலகில் வடிவுக்கரசி அம்மாவுடைய இடம்ங்கிறது யாராலையுமே நிரப்ப முடியாத இடம். சிவாஜி கணேசனுடைய இடத்தை, நடிகர் திலகத்தினுடைய இடத்தை யாராலையுமே நிரப்ப முடியாது. பண்டரிபாய் அம்மாவுடைய இடத்தை யாராலையுமே நிரப்ப முடியாது. சவுகார் ஜானகி அம்மாவுடைய இடத்த, முத்துராமன் சாருடைய இடத்த, ஜெமினி கணேசனுடைய இடத்த, சாவித்திரி அம்மாவுடைய இடத்த, மனோரமா ஆச்சியோட இடத்த, ஏன் நடிகை சுகுமாரியினுடைய இடத்த யாராலையுமே நிரப்ப முடியாது. அப்படி யாராலையுமே நிரப்ப முடியாத ஒரு நடிகையாத்தான் வடிவுக்கரசி அம்மா இருக்காங்க. அதனாலதான் எத்தனையோ படங்கள் சீனு ராமசாமி சார் மாதிரியான இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள் கூட அவங்கள சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே போல இன்னைக்கு வந்திருக்கிற அந்த கருடன் படத்தினுடைய இயக்குனர் RS Senthilkumar கூட அப்பத்தாங்கிற ஒரு கேரக்டர் கொடுத்து பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு தேதிக்கு நல்ல நடிக்கக்கூடிய நடிகைகள், அம்மாக்கள், பாட்டிகள் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிக்கக்கூடிய நடிகைகள் குறைஞ்சிக்கிட்டே வராங்க.
அல்லது ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளார போய் சிக்கிக்கிறாங்க. ஒரு காலத்துல அம்மா கேரக்டரா உடனே சரண்யா பொன்வண்ணன் அப்படின்னு இருந்தது. இப்ப அம்மா கேரக்டரா கீதா கைலாசம் அப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? ஒரு வெரைட்டி, ஒரு மாறுபட்ட விஷயத்த வடிவுக்கரசி மாதிரியான, பசி சத்யா மாதிரியான முதிர்ச்சியான நடிகைகள் தான் அந்த கதாபாத்திரத்தை தூக்கி கொண்டு போய் நிறுத்த முடியும். அப்படி ஒரு கதாபாத்திரத்தை தூக்கி கொண்டு போய் நிறுத்தக்கூடிய வடிவுக்கரசி அம்மா அப்படியான ஒரு நடிகையா இருக்கிறதுனால தான் அவங்களால இன்னைக்கு வரைக்க திரையுலகில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற, மதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நடிகையா வடிவுக்கரசி அம்மா இருக்கிறாங்க. ஒரு மேடையில சிவகார்த்திகேயனை பார்த்து, தம்பி உங்க படத்துல எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறதுக்கிறதுக்காக காரணம் வந்து எனக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு வந்து பணம் இல்லை, எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கல. எந்த காலத்திலும் வடிவுக்கரசி அம்மாவுக்கு வந்து வாய்ப்பு யார்கிட்டையும் தேடிலாம் போகல, தானா தேடி வந்த வாய்ப்புகள். ரஜினியினுடைய படத்துல நடிச்சதாகட்டும், அகத்தியனுடைய வான்மதி படத்துல நடிச்சதா இருக்கட்டும், சிவாஜி சாருக்கு மருமகளா நடித்த படமா இருக்கட்டும், இதெல்லாம் தேடி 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 வந்த வாய்ப்புகள் தான். மகேந்திரன் சாருடைய மெட்டி படத்துல வடிவுக்கரசி அம்மா நடிச்சிருந்தாங்கனாக்கா, சார் சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்னு மகேந்திரன் சார்கிட்ட கேட்க முடியாது. மகேந்திரன் சாருக்கு அந்த கதாபாத்திரத்தை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு யாரோ அவங்கள தான் அவர் தேர்ந்தெடுப்பார். கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவர் மாத்திக்க மாட்டார். அதனாலதான் அந்த விஜயகுமாரி அம்மாவுடைய கதாபாத்திரமும் வடிவுக்கரசி அம்மாவுடைய கதாபாத்திரமும் ராதிகாவுடைய கேரக்டரும் மெட்டியில இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்க முடியாத விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்படிப்பட்டவங்க தான் விஜயகாந்தை வைத்த கூட படங்கள் தயாரித்தவர்கள் தான், சினிமா அனுபவங்கள் கொண்டவர்கள் தான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சிவகார்த்திகேயன் கூட நடிக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு காரணம் வந்து சான்ஸ் கொடுக்கிற விஷயம் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு சிவகார்த்திகேயன் குழந்தைகளாலவும் எல்லா ரசிகர்களாலையும் பலதரப்பு கமல் ரசிகரும் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க, ரஜினி ரசிகர்களும் கொண்டாடுறாங்க, விஜய் ரசிகர்களும் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க, அஜித் ரசிகர்களும் அப்படி கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடுற ஒரு புள்ளையோட நம்மளும் சேர்ந்து நடிக்கணும், ஃப்ரேம்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுல ஒன்றும் தவறு கிடையாது. அந்த ஆசையின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு ஸ்டேஜில், அந்த கருடன் ஸ்டேஜில் அப்படி பேசணும். இதை வந்து கண்டிப்பா சிவகார்த்திகேயன் மாதிரியானவங்களுக்கு இதெல்லாம் வந்து பெரிய வரப்பிரசாதம். சிவகார்த்திகேயன் மாதிரியான இன்னைக்கு இருக்கிற கலைஞர்கள், விஜய் சேதுபதி மாதிரியான இன்னைக்கு இருக்கிற கலைஞர்கள், வடிவுக்கரசி அம்மா கூட, வடிவுக்கரசி அம்மான்ட்டு இல்லை, வடிவுக்கரசி அம்மா மாதிரி இருக்கிற முதிர்ந்த கலைஞர்கள் கூட நடிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். அது நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இன்னைக்கு இருக்கிற டைரக்டர்லாம் தயவு செய்து ஆளுக்கு ஒரு படம் இளையராஜா கூட சேர்ந்து பண்ணுங்கய்யா, அப்பதாயா தெரியும் இசைனா என்ன, அது இசை என்ன மாயாஜாலத்தை நிகழ்த்திட்டு இருக்கு, உங்களுடைய சினிமா காட்சிகள் வந்து பிஜிஎம்ல எப்படி அவர் தூக்கி கொண்டு போய் நிறுத்துறாருங்கிறது. இன்னைக்கு பிஜிஎம்மே கிடையாது படத்துல. அடிச்சு சொல்ற பிஜிஎம்னு ஒரு சுவாரஸ்யமே, பிஜிஎம்னு ஒரு உயிரோட்டமே எதுவுமே கிடையாது. வடிவுக்கரசி அம்மா மாதிரியான கலைஞர்களை இன்னைக்கு தேதிக்கு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஆசைப்படுற ஒரு விஷயம். நான் சொன்னேன் இல்லையா மேஜிக், அந்த மேஜிக் என்ன அப்படின்னு சொன்னாக்க, பாரதி ராஜா அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள்ல, அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள்ல, நடிகைகள்ல ஆர் வரிசை அப்படின்னு தானே இருக்கும். ராதிகா, ரேகா, ரஞ்சனி அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இல்லாம வடிவுக்கரசி வடிவுக்கரசியாகவே நடித்தது அப்படிங்கிறது, நடிக்க அறிமுகமானது அப்படிங்கிறத ஒரு வித்தியாசம் வந்து பாரதி ராஜா சார் வாழ்க்கையில, திரையுலக வாழ்க்கையில இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். உங்களுக்கு ஒண்ணு தெரியும்னு நினைக்கிறேன். வடிவுக்கரசி அம்மாவுக்கு வடிவுக்கரசி அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க, நம்ம திரையுலக ஜாம்பவான் அவங்கள ஒருத்தரான ஏபி நாகராஜன் அவர்கள், நான் சொன்னேன் இல்லையா வடிவுக்கரசி அம்மாவோட பெரியப்பா அப்படின்னு, ஏபி நாகராஜன் அவர்கள் நடிகர் திலகத்தை வைத்து டைரக்ட் பண்ணிய படம் வடிவுக்கு வளைகாப்பு. அந்த வடிவுக்கு வளைகாப்பு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆன தருணத்துல இவங்க பிறந்ததுனால வடிவுக்கரசி அப்படின்னு தான், அதனாலதான் அப்படி பேர் வச்சாங்க. வளைகாப்பு அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது, சிவாஜி சார் கூட நடிச்சிட்டு இருக்கிற அந்த சமயத்துல வடிவுக்கரசி அம்மா கர்ப்பமாக இருந்த காலத்துல சிவாஜி அவர்களுடைய வீட்டில இருந்து ஸ்பெஷலா ஒரு கர்ப்பிணி சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வளைகாப்பு விழா போலவே அந்த படப்பிடிப்பு அரங்கை வந்து சிவாஜி சார் வடிவுக்கரசி அம்மாவுக்காக பண்ணி கொடுத்த அளவுக்கு வடிவுக்கரசி அம்மா எல்லோராலும் கொண்டாடப்படுபவர். பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு பாக்யராஜுடைய வசனம் பேசி கன்னிப்பருவத்திலே ஹீரோயினாக நடித்து பல மகேந்திரனால் இன்னும் அழகாக வார்க்கப்பட்டு இன்னும் திரும்பவும் நடிகர் திலகத்துக்கு இணையாக, ஆனால் நடிகர் திலகத்தை திட்டிக் கொண்டே இருக்கிற அந்த பொண்ணுத்தாயி கேரக்டரையும் நம்மளால மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில ஒரு மேஜிக் என்ன அப்படின்னு சொன்னா, சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தவர் தான் பாரதி ராஜா சார். ஆனா ஓ மூஞ்சியெல்லாம் நீ கண்ணாடியில பார்க்கலையாடா அப்படின்னு சிவாஜி சார் கிண்டல் செய்ததாக சொல்லுவாங்க. ஒரு பக்கத்துல ஒரு கட்டத்துல நடிக்கிறதை விட்டுட்டு உதவி டைரக்டர் ஆகி சினிமாவையே புரட்டி போட்டார் தன்னுடைய முதல் படத்தின் மூலமாக. 16 வயதிலே படத்தின் மூலமாக 16 வயதில் எடுத்தார், கிழக்கே போகும் ரயில் எடுத்தார், சிகப்பு ரோஜாக்கள் எடுத்தார், புதிய வார்ப்புகள் எடுத்தார். அப்படியே எடுத்துக்கிட்டே வர்ற சமயத்துல தன்னுடைய ஒளிப்பதிவாளரான நிவாசாருக்காக நிவாசாருடைய டைரக்ஷன்ல பாரதி ராஜாவுடைய மேற்பார்வையில கல்லுக்குள் ஈரம்ங்கிற படத்துல நடிகராகவே நடிச்சார். அதற்கு பிறகு வேறு எந்த படத்திலும் வராத பாரதி ராஜா அவர்கள் தன்னுடைய சிஷ்யனுக்காக பிரவீனா பிலிம் சர்க்கியூட் அப்படிங்கிற பேனர்ல பாக்யராஜ் சார் தயாரித்து நடித்து இயக்கிய தாவணி கனவுகள் படத்துல டைரக்டர் பாரதி ராஜா டைரக்டர் பாரதி ராஜாவாவே அந்த படத்துல வந்து தன்னுடைய சிஷ்யனை அறிமுகப்படுத்துற மாதிரி, இனிமே என் படத்துக்கு நீ தான் ஹீரோ, நீ தான் ரைட்டர் அப்படின்னு சொல்லுகிற மாதிரியான ஒரு காட்சியில பாரதி ராஜா நடித்தார். ஆனால் அதற்கு பிறகு பல காலங்கள் கழித்து இப்போ பாரதி ராஜாவை தொடர்ந்து பல படங்கள்ல பயன்படுத்திட்டு வராங்க. விடுதலை பார்ட் 1ல கூட பாரதி ராஜா சார் நடிக்க வேண்டியது. ஆனா அந்த மலைப்பகுதியிலையும் கரடுமுரடான அந்த காட்டுப்பகுதியிலையும் பாரதி ராஜாங்கிற அவருக்கு இப்ப வயோதிகம் வந்துட்டதுனாலையும் சற்றே உடல்நல குறைபாடு வந்துட்டதுனாலையும், சார் நீங்க வேணாம் சார், டேய் என்னடா என்ன வேணான்றீங்க, நான் நடிக்க மாட்டேனா அப்படின்னு ஒரு குழந்தையை போல அவர் வருத்தத்தோட அந்த படத்திலிருந்து விலகினாருங்கிறதும் நமக்கு கௌதம் வாசுதேவ் மேனன் உள்பட வெற்றிமாறன் சார் உள்பட சொன்ன விஷயங்கள். இன்னைக்கு தேதிக்கு பல படங்கள்ல பாரதி ராஜா சார் நடிச்சிட்டு இருக்கிறதையும், டைரக்டர் பாண்டிராஜ் நடித்த அந்த படத்துல கூட பிலிம் பை பாண்டிராஜ் அப்படின்னு பாரதி ராஜாவையே அவருடைய குரலால பாண்டிராஜ் சொல்ல வச்சிருக்கிறதும், பாண்டிராஜ் மாதிரியான இன்றைய இயக்குனர்கள் பாரதி ராஜா அவர்களை கையாண்டு வெற்றி அடைந்த ஒரு விஷயம் இல்ல. நான் வந்து பார்த்திபன் சாரை பேட்டி எடுக்கும்போது ராம்ஜி சார் வந்து என்னைய வீடியோ எடுக்கிறாரு, பேட்டி எடுக்க வந்திருக்கிறாரு, பார்க்கலாம் அப்பா அவர் குட்டக்க மட்டக்கன் ஏதாவது கேள்வி கேட்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் சாரே இன்ட்ரோ பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்றதுனால என்னை பற்றி பார்த்திபன் சொல்ற சார் சொல்ற மாதிரி நான் வந்து அந்த வீடியோ பேட்டியை ஆரம்பிச்சிருந்தேன் ரீவைண்ட் வித் ராம்ஜி ஹிந்துல இருக்கும்போது. அதே போல எ பிலிம் பை பாண்டிராஜ் அப்படின்னு சொல்றது மாதிரி பாரதி ராஜாவை கொண்டு வந்திருப்பாரு பாண்டிராஜ். இது மாதிரி பாரதி ராஜா அவர்கள் இன்னைக்கு ஒரு சிறந்த நடிகராகவும் நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏகப்பட்ட படங்கள், குரங்கு பொம்மை மாதிரியான படங்கள் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியான நடிப்பை கொடுத்திருப்பார். இன்னைக்கு வந்த சமீபத்துல வந்த கல்வன் படத்துல கூட ஜிவி பிரகாஷ் இன்றைய தலைமுறை பையன், அவர் கூட சேர்ந்துகிட்டு பிரமாதம் பண்ணியிருப்பார் பாரதி ராஜா அவர்கள். பாரதி ராஜாவால் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் தான் உச்சாணி கொம்புல இருந்தவங்க. ராதிகாவாகட்டும், ரேகாவாக இருக்கட்டும், ராதாவாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், அப்படி இருந்தவங்க. அந்த பாரதி ராஜாவின் பட்டறையிலிருந்து ஆறு வரிசை இல்லாத வடிவுக்கரசி அம்மாவுக்கும் பாரதி ராஜாவுக்கும் இப்போ ஒரு மேஜிக் நடந்திருக்கு. நிறம் மாறும் உலகில் அப்படிங்கிற அந்த படம் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த படத்துல பாரதி ராஜாவும் வடிவுக்கரசி அம்மாவும் கணவன் மனைவியாக ஜோடி போட்டு நடிக்கிறாங்கிறது தான் காலம் செய்திருக்கிற இந்த சினிமா கொண்டு வந்திருக்கிற மேஜிக்னு நான் பார்க்கிறேன். அப்படின்னா அந்த படத்துல பாரதி ராஜாவும் வடிவுக்கரசி அம்மாவும் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வரும்போது அந்த அந்த கெமிஸ்ட்ரி எவ்வளவு எப்படியெல்லாம் வேலை செய்ய போகுது அப்படின்றத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. எனக்கு தெரிந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நிறம் மாறும் உலகில் படம் வந்து ரொம்ப அழகா கவிதை மாதிரி அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காரு டைரக்டர் சார், ரொம்ப அழகா வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா அந்த பாரதி ராஜா சாருக்கும் வடிவுக்கரசி அம்மாவுக்கும் உண்டான போர்ஷன் எல்லாமே கலகல கலகலன்னு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே அவர் வந்து பாரதி ராஜா சார் வந்து வடிவுக்கரசியை கிண்டல் பண்றதும் வடிவுக்கரசி அம்மா வந்து அவரை கிண்டல் பண்றதுமாகவே ரொம்ப ஒரு குடும்பத்தோட அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறதாக யூனிட்ல பேசிக்கிறாங்க அப்படின்னு என்னுடைய சினிமா பிஆர்ஓவா இருக்கிற ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த விஷயத்த சொன்னார். ஆக சினிமா எந்த மேஜிக்கை வேணாலும் எப்படி வேணாலும் எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் செய்யும். பாரதி ராஜா இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவும் நடிப்பு ராட்சசியாக திகழ்கிற வடிவுக்கரசி அம்மாவும் ஜோடி போட்டு வரக்கூடிய ஜோடியாக வந்து கலக்கக்கூடிய அந்த நிறம் மாறும் உலகில் படத்திற்கு பிறகு இத்தனை காலங்கள் கழித்து ஒரு மிகப்பெரிய ரவுண்டு இன்னைக்கு இருக்கிற எல்லா டைரக்டரும் வடிவுக்கரசி அம்மாவை ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுங்க, அந்த படத்திலேயே சாதாரண கேரக்டரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொடுங்க, அந்த சாதாரண கேரக்டர்ல கூட ஜொலித்து தன்னுடைய நடிப்பு திறமையை அங்க காமிக்கக்கூடிய வல்லமை வடிவுக்கரசி அம்மா மாதிரியான மூத்த கலைஞர்களுக்கு நடிகைகளுக்கு இருக்குங்கிறத மட்டும் இன்னைக்கு புதுசா வரக்கூடிய இயக்குநர்கள் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. நிறம் மாறும் உலகில் அப்படிங்கிற படத்துல பாரதி ராஜா வடிவுக்கரசி ஜோடியை பார்க்க உங்களை போலவே நானும் ஆசையோட காத்துக்கிட்டு இருக்கேன். வணக்கம்.